Hello guys, welcome back to MA Voice over Tamil. நம்ம இன்னைக்கு டிரெக்டர் நீரஜாவோட இயக்கத்துல சித்து, ராஷி கண்ணா, ஸ்ரிந்தி ஷெட்டி அண்ட் இன்னும் பல நடிகர்களோட நடிப்பில் வெளியான Telusu Kada மூவியை பத்தி பார்க்கலாம். இது ஒரு Telugu romantic movie, modern relationship complication பத்தின ஸ்டோரி தான் இது. இந்த மூவில நம்ம ஹீரோ ஒரு சக்சஸ்ஃபுல்லான செஃப்பா இருப்பாரு. இவருக்கு அம்மா அப்பா கிடையாது, இவர் ஒரு அனாதை. அண்ட் இவருக்கு ஒரு பெயின்ஃபுல்லான பாஸ்ட் ஸ்டோரி கூட இருக்கு. ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டிக்கிட்டு ஒரு குழந்தையோட சந்தோஷமா வாழணும்னு தான் அவரோட ஒரே ஒரு ஆசை. ஒரு நாள் மேட்ரிமோனி சைட் மூலமா நம்ம ராஷி கண்ணாவை நம்ம ஹீரோ மீட் பண்றாரு. ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் மேரேஜும் பண்ணிக்கிறாங்க. இவரோட மேரேஜ் லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது தெரிய வருது நம்ம ராஷி கண்ணாவால குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு. இதனால ரெண்டு பேரும் ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. அப்போ அவங்க வாடகை தாய் மூலமாக குழந்தை பெத்துக்க முடிவு பண்றாங்க. அவங்க வாடகை தாய்க்காக நம்ம சிந்தி செட்டியை போய் மீட் பண்றாங்க. எவ்வளவு வாடகை தாய்மாரை பார்த்தாலும் இவங்களுக்கு ஒருத்தர் கூட மெச்சாவே இல்ல. இப்படி இருக்க நம்ம டாக்டர் சிந்தி செட்டி ஒரு நாள் சொல்றாங்க, நானே உங்களுக்காக குழந்தை பெத்து தாரேன்ட்டு. அப்புறம் இவங்களும் ஒத்துக்கிட்டு நம்ம சிந்தி செட்டியை வீட்டுக்கே கூட்டிட்டு வராங்க. இதுலதான் ஒரு பெரிய ட்விஸ்ட், நம்ம ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் இந்த சிந்தி செட்டி. இதுக்கப்புறம் இந்த மூணு பேருக்கு நடுவுல நடக்கிற எமோஷனல் டிராமா, ஈகோ கிளாஷஸ், பார்த்த சம்பவங்கள் தான் படத்தோட மீதி கதை. ஸ்டோரியோட ஐடியா ரொம்ப ஃப்ரெஷ் அண்ட் மாடர்னா இருந்துச்சு. மூணு லீட் ஆக்டர்ஸும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. படம் பார்க்க ரொம்ப ஸ்டைலிஷ் அண்ட் ரிச்சா இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி அண்ட் தமிழோட மியூசிக் அண்ட் பிஜிஎம்ஸ் படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு அதை ஹேண்டில் பண்றதுக்கு ஸ்கிரீன் பிளே ரொம்ப வீக்கா வச்சிருக்காங்க. எமோஷனல் டெப்த் சுத்தமா பத்தல. படம் பூரா ஹீரோவோட கேரக்டர் பத்தியும் அவரோட ஈகோ பத்தியும் தான் சுத்தி சுத்தி வருது. ஃபீமேல் கேரக்டர்ஸுக்கு அதிகமா ஸ்கோப்பே கொடுக்கல. நம்ம சித்தோட பெர்ஃபார்மன்ஸ் அவரோட டிஜே டில்லு கேரக்டர் மாதிரி இருந்துச்சு. இது இந்த சீரியஸ் ரோலுக்கு சுத்தமா செட் ஆகல. கிளைமேக்ஸ ரொம்ப ஈஸியா பிராக்டிகலா இல்லாம முடிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. ஒரு புதுவிதமான மாடர்ன் ரிலேஷன்ஷிப் டிராமா பார்க்கணும்னா ட்ரை பண்ணலாம். ஆனா ரொம்ப எமோஷனல் டெப்தோ பவர்ஃபுல் ஸ்கிரீன் பிளேயோ எக்ஸ்பெக்ட் பண்ணாம பார்த்தா நல்லா இருக்கும். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் ஒரு 10க்கு 6.5 கொடுப்பேன். இன்னும் ஒரு நல்ல மூவில உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நான் உங்கள் அமான்.